நண்பர்களுக்கு வணக்கம். வீட்டு முறையில் நம்ம வளர்க்கக்கூடிய நாட்டுக்கோழிகள் இடக்கூடிய முட்டையை இந்த மாதிரி குளிர்சாதன பெட்டியில் தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறது வழக்கம். ஒவ்வொரு முட்டையிலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டேட்டு வந்து பார்த்திங்கன்னா போட்டிருப்போம். இந்த டேட்டை பேஸ் பண்ணி நம்ம இந்த முட்டைகள் வந்து பழையதா புதியதா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்காக ஒவ்வொரு நாளும் நாங்கள் கோழி இடக்கூடிய முட்டையை சேகரிக்கிறப்ப இந்த மாதிரி அன்னைக்கு அன்னைக்கு டேட்டை வந்து அதில் லேபிள் பண்ணுறது வழக்கம். இப்போ இந்த முட்டையெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, வீட்டு முறையில் நம்ம வளர்க்கக்கூடிய நாட்டுக்கோழி, அதாவது ஒரு தாய்க்கோழியை தேர்வு செஞ்சு இயற்கையான முறையில் கோழிக்கு வந்து முட்டையை வந்து அடை வைக்க போகிறேங்க. சரிங்களா? கோழிக்கு வந்து எவ்வளோ முட்டை அடை வைக்கலாம் அப்படின்னும் போது பெருவிடை கோழியாக இருந்துச்சுன்னா 12லேருந்து 15 முட்டை கிட்ட வைக்கலாம். சிறுவிடை கோழியாக இருந்தால் 8லேருந்து 10 முட்டை கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வைக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு கோழியை பொறுத்த முட்டையோட எண்ணிக்கை வந்து வேறுபடும். அடை வைக்கிறதுக்கு ஆணி, கறி, வரமிளகா. ஆணி வந்து ஏதாவது அதிர்வு வந்து வரும்போது அந்த முட்டையை தாக்காமல் இருக்கிறதுக்கு, வரமிளகா வந்து பூச்சிகள் எதுவும் இந்த அடைக்கோழியை வந்து தாக்காமல் இருக்கிறதுக்கு, கறி துண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த மணல் ஏதாவது ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னா அதை உறிஞ்சி எடுத்துடும். எல்லாம் இது பண்ணிட்டு முட்டையை வந்து அடுக்கி வச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு தாய் கோழியை செலக்ட் பண்ணுங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் பார்க்குற இந்த தாய் கோழி வந்து பார்த்திங்க அப்படின்னா 1.5 வருடங்கள் ஆகுது அதனோட வயது. இப்போ தான் முதல் முறை இந்த கோழி வந்து அடைப்படுக்கிறதுக்கு நம்ம பழக்கணும். கோழிகள் வந்து பொதுவாகவே முட்டையிடக்கூடிய இடங்களை வந்து நம்ம அடை வைக்க தேர்வு செய்யணும். ஏன் அந்த மாதிரி ஒரு இடத்த தேர்வு செய்யணும் அப்படின்னாக்கா, கோழிகள் வந்து ஈரப்பதம் மிகுந்த ஒரு மெதுமெதுப்பான ஒரு இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா முட்டையை வந்து இடும். ஸோ கோழிகள் முட்டையிடுறதுக்கு அந்த மாதிரியான ஒரு அமைப்பை வந்து நம்ம செட் பண்ணணும். அந்த இடத்துல தான் கோழிகள் வந்து அடைப்படுக்கும். நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இடத்த மாற்றி வச்சு வச்சு பார்த்தேன். என்ன ஆச்சு அப்படின்னா அதன் விளைவாக கோழி வந்து முட்டையை வந்து உடச்சிருச்சு, சரியாக அடை படுக்காமல். மறுபடியும் கோழி ரெகுலராக முட்டையிடக்கூடிய இடம் இதுதான் எங்கள் வீட்டில். ஸோ அந்த இடத்த சேர்ந்து அந்த முட்டை இருக்கக்கூடிய அந்த ட்ரேவை வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்துகிட்டு போயிட்டு கோழி முட்டையிடக்கூடிய அந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா வச்சுட்டோம். இப்போ கோழி வந்து பார்த்திங்கன்னா அடைப்படுத்துருச்சு. ஒவ்வொரு முட்டையும் தனக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வலிச்சுக்கும். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.